அண்ணாத்த பாத்தையே அப்பாத்த கே கேனா, அப்பாத்தியா அப்பாத்த கே கே கூ, அப்பாத்தி தோ அப்பாத்தி தூ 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 அப்பாத்தையே.
ஏய், படிக்கிறதுக்கு ஒன்றும் துப்புல, ஆனா பாட்டை மட்டும் பாரு.
சார், நான்லாம் படிக்கலன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
என்னடா பொல்லாத ரீசனை சொல்றா.
வருஷத்துல மொத்தம் எவ்வளவு நாள் சார்?
365 நாள்.
அதுல சண்டேஸ் எவ்வளவு சார்?
52 நாள்.
மீதி எத்தனை நாள் சார்?
313 நாள்.
சம்மர் ஹாலிடேஸ் ஒரு 50 நாள், அதை கழிச்சா மீதி எவ்வளவு நாள் சார்?
263 நாள்.
நான் டெய்லி 8 மணி நேரம் தூங்குறேன். அதை நாள் படி கணக்கு பார்த்தா 122 நாள். இப்போ எவ்வளோ சார் மீதி?
141 நாள்.
நான் டெய்லி 1 மணி நேரம் விளையாடுவேன் சார். அதை நாள் படி கணக்கு வச்சா 15 நாள். இப்போ மீதி எவ்வளோ சார்?
126 நாள்.
நான் ஒரு நாளைக்கு 4 தடவை வீதம் 2 மணி நேரம் டெய்லி சாப்பிடுவேன் சார். அதை நாள் படி கணக்கு வச்சா 30 நாள். இப்போ மீதி எவ்வளோ சார்?
96 நாள்.
தோ என் பக்கத்துல தண்டமா உட்காந்துருக்கான் பாரு என் ஃப்ரெண்டு. இவன் டெய்லி 1 மணி நேரமா என்கிட்ட மொக்க போடுவான் சார். அதை நாள் படி கணக்கு வச்சா 15 நாள். மீதி எவ்வளோ சார்?
81 நாள்.
நீங்க மட்டும் சும்மாவா இருக்கீங்க? எக்ஸாம்ங்கிற பேர்ல வச்சு உசுர் எடுக்கிறீங்க. அதுல ஒரு 35 நாள் கழிங்க சார். மீதி எவ்வளோ இருக்கு?
46 நாள்.
அப்புறம் என் ஃபேன்ஸ்க்காக டெய்லி 1 மணி நேரம் வீடியோ ரெடி பண்ணுவேன் சார். அதை நாள் படி கணக்கு வச்சா 15 நாள். மீதி எவ்வளோ நாள் சார்?
31 நாள்.
அடுத்து திருவிழா, காது குத்து, கல்யாணம், வளகாப்பு, சடங்கு சுத்துறதுன்னு ஒரு 10 நாள் கழிங்க.
21 நாள்.
நல்ல காரியம் மட்டுமா இருக்கு, கெட்ட காரியமும் இருக்குல்ல சார். அதுக்கு ஒரு 5 நாள் கழிங்க.
16 நாள்.
நான் மறக்காம வாரத்துல ஒரு நாளாவது ஓடிடியில் ஒரு படத்தை பார்த்துருவேன் சார். ஒரு படம் 2.5 மணி நேரம்னு வச்சாலும் ஒரு வருஷத்துக்கு 5 நாள் கணக்கு வருது சார். அதை கழிங்க.
11 நாள்.
அப்புறம் சம்மர் வந்தா வெயில் அடிக்குது, வின்டர் வந்தா குளிருது, இதுல உடம்பு சரியில்லாம போறதுக்கு ஒரு 10 நாள் கழிங்க சார்.
ஒரு நாள்.
அந்த ஒரு நாள் தான் சார் என் பிறந்த நாள். இப்படி எல்லாம் இருந்தா நான் எப்படி சார் படிப்பேன், எப்படி சார் பாஸ் ஆவேன், நீங்க சொல்லுங்க.
உன்கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாதுடா, கொல்லணும்டா.
வாத்தி டென்ஷன் ஆயிட்டாரு. நான் எஸ்கேப் ஆக வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்களும் எஸ்கேப் ஆகாம வீடியோக்கு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வரட்டுமா? பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில 20க்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.